டிஜிட்டல் ஹைஜாக்கிங், நம்ம மூளை நாம சாப்பிட்டதையே எப்படி மறுக்குது? கேக்கறதுக்கே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? ஆனா இது நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல அனுபவிச்ச ஒரு விஷயம்தான். வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அறிவியலை சும் விலாவாரியா பார்க்கலாம்.
நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு முடிச்சிருவீங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே இன்னும் பசிக்குதே அப்படின்னு தோணிருக்கா? இல்லனா நான் உண்மையிலே சாப்பிட்டேனா இன்னொரு சந்தேகம் வந்திருக்கா? உங்களுக்கு மட்டும் இல்ல, இது நிறைய பேருக்கு நடக்கிற ஒரு விஷயம்தான்.
இதுக்கு காரணம் உங்க வயிறல்ல, உங்க மூளை. ஆமா, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்போ உங்க மூளை சாப்பாட்டை கவனிக்காம ஒரு தியேட்டர்ல படம் பாக்குற மாதிரி வேற ஏதோ ஒரு உலகத்துல இருந்திருக்கு.
இந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு ஒரு பேர் கூட இருக்கு. அதுதான் ஆட்டோ பைலட் ஈட்டிங். சரி, இந்த ஆட்டோ பைலட் மோட்ல சாப்பிட்டா நம்ம உடம்புக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு பாப்போமா? சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா இதுக்கு பேரு மீல் டைம் ஸ்கிரீன் எக்ஸ்போஷர், சுருக்கமா MTSE. அப்படின்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். சாப்பிடும்போது நம்ம கவனத்தை முழுக்க முழுக்க திருடிக்கிற ரீல்ஸ், ஷார்ட்ஸ் இல்ல வேற ஏதாவது வீடியோவை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது தான்.
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது உங்களோட will power பிரச்சனை கிடையாது. ஐயோ நான் இப்படி சாப்பிடுறேனேன்னு உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. சொல்லப்போனா இது நம்ம உடம்போட பயாலஜிக்கும் இந்த நவீன டெக்னாலஜிக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய யுத்தமே தான்.
சரி, அப்போ நம்ம உடம்புக்குள்ள நிஜமாவே என்னதான் நடக்குது? வாங்க பார்க்கலாம். நம்ம அடுத்த பகுதி, தயாராக இல்லாத சமையலறை.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா டைஜஷன் வயித்துல தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஆனா உண்மை அது இல்ல. டைஜஷன் நம்ம மூளையில ஆரம்பிக்குது. எப்படின்னா, சாப்பாட்டை பார்த்த உடனேயோ இல்ல அதோட வாசனை வந்த உடனேயோ நம்ம மூளை வயித்துக்கு ஒரு சிக்னல் அனுப்பும். ஏ, சாப்பாடு வருது, ரெடியாரு அப்படின்னு. இதுக்கு பேரு தான் செஃபாலிக் ஃபேஸ் ரெஸ்பான்ஸ். இதுதான் செரிமானத்தோட first and most important step. ஆனா இப்போ யோசிச்சு பாருங்க, அதே மூளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மூழ்கி இருந்தா என்ன ஆகும்? அது வயித்துக்கு அந்த ரெடியாரு சிக்னல் அனுப்புமா?
இந்த கோஸ்ட் கிச்சன் அனலாஜி இது சூப்பரா விளக்கும். நீங்க சாப்பாட்டை கவனிச்சு சாப்பிடுறதுங்கிறது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி நாங்க 10 பேர் வரோம் சமைக்க ஆரம்பிங்கன்னு ஆர்டர் கொடுக்கற மாதிரி. ஆனா நீங்க ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது எப்படி தெரியுமா? எந்த ஒரு வார்னிங்கும் இல்லாம திடீர்னு 100 பேர் ஒரு சமையல் அறைக்குள்ள புகுந்து சமைக்காத காய்கறியெல்லாம் கொட்டுற மாதிரி, அடுப்பும் பத்த வைக்கல, சமையல்காரரு ரெடியா இல்ல. அப்போ என்ன ஆகும்? சாப்பாடு டைஜஸ்ட் ஆகாம அப்படியே தேங்கி வயிறு உப்பசம், கேஸ் ட்ரபிள்னு எல்லா பிரச்சனையும் வரும்.
சரி, செரிமானம் மட்டும்தான் பிரச்சனையா? இல்லவே இல்ல. அடுத்ததா வயிறு ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்ற சிக்னல் எப்படி பிரேக் ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம வயிறு நிரம்புன உடனே லெப்டின்னு ஒரு ஹார்மோன் நம்ம மூளைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும், போதும்பா வயிறு ஃபுல் அப்படின்னு. ஆனா இந்த மெசேஜ் போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகும். இந்த 20 நிமிஷத்தை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப பாருங்க, இதுல ரெண்டு விஷயத்த ஒப்பிட்டு இருக்காங்க. நீங்க கவனமா ரசிச்சு சாப்பிடும்போது உங்க மூளை அந்த சாப்பாட்டை ஒரு மெமரியா சேவ் பண்ணி வச்சுக்கும். அதனால அடுத்த 4-5 மணி நேரத்துக்கு உங்களுக்கு பசிக்காது. ஆனா ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா மூளைக்கு அந்த மெமரியே கிரியேட் ஆகாது. அதனால என்னாகும்? சாப்பிட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பசிய தூண்டுற கிரெலின் ஹார்மோன் மறுபடியும் சுரக்க ஆரம்பிக்கும். உடனே போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுக்க தோணும்.
இந்த உதாரணம் இத ரொம்ப தெளிவா சொல்லுது. ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது நம்ம கார்ல இருக்கிற பெட்ரோல் மீட்டரை ஒரு ஸ்டிக்கர் வச்சு மறைச்சிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி. டேங்க் ஃபுல் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியாம பெட்ரோல் அடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? கடைசியில பெட்ரோல் வழிஞ்சு வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல அந்த வழியிற பெட்ரோல் தான் கொழுப்பா மாறி தொப்பையாவும் ஃபேட்டி லிவராவும் டெபாசிட் ஆகுது.
இது ஏதோ ஒரு தனிப்பட்ட மனுஷனோட பிரச்சனை மட்டும் கிடையாது. இது ஒரு பெரிய சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் கிரைசிஸா மாறிக்கிட்டு வருது.
தமிழ்நாட்டுல 5 வயசுக்கு கீழ இருக்கிற குழந்தைங்கள வச்சு சமீபத்துல ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அதோட ரிசல்ட் ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. கிட்டத்தட்ட 73% குழந்தைங்க, அதாவது 100க்கு 73 குழந்தைங்க அளவுக்கு அதிகமா ஸ்கிரீன் பாக்குறாங்க. இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போதுதான் இந்த ஸ்கிரீன் டைம் பீக்ல இருக்கு.
இந்த டயலாக நம்ம எல்லாருமே நிறைய வீடுகள்ல கேட்டிருப்போம். ஏன் குழந்தை டிவி பார்க்காம ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாது? இது ஒரு கெட்ட பழக்கங்கிறத தாண்டி ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அந்த ஸ்கிரீன்ல இருந்து வர்ற டோபமைன் ரஷ் இல்லாம சாப்பாட்டை முழுங்குறதுக்கு கூட மூளை சிக்னல் கொடுக்காதுங்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சு.
இதோட லாங் டேர்ம் எஃபெக்ட் இன்னும் பயங்கரமானது. அதுக்கு பேரு தான் ஃபுட் அக்னோஷியா. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு குழந்தை 10-12 வயசு வரைக்கும் நம்ம வீட்டு சாம்பாரோடையோ ஒரு கீரை பொரியலோடையோ உண்மையான டேஸ்ட் எப்படி இருக்குன்னே தெரியாம வளருது. ஏன்? ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும்போது அதோட மூளை சாப்பாட்டுல இல்ல, வேற ஏதோ ஒரு டிஜிட்டல் சினிமா தியேட்டர்ல இருந்திருக்கு.
சரி வாங்க, இப்போ இந்த ரெண்டு விதமான சாப்பாட்டு முறைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசங்களை ஒரு டைரக்ட் கம்பேரிசனா பாத்தரலாம்.
இந்த டேபிள் இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அப்பட்டமா காட்டுது. முதல்ல டைஜஷனை பாருங்க. கவனமா சாப்பிட்டா என்சைம்ஸ் நல்லா சுரக்கும், சாப்பாடு நல்லா செரிக்கும். ஆனா ஸ்கிரீனை பார்த்தா என்சைம்ஸ் கம்மியாகி டைஜஷன் ப்ராப்ளம் தான் வரும். அடுத்தது சாட்டிஸ்ஃபேக்ஷன். கவனமா சாப்பிட்டா 20 நிமிஷத்துல வயிறு நிறைஞ்ச ஃபீல் வந்துரும், 4 மணி நேரத்துக்கு பசிக்காது. ஆனா ஸ்கிரீனை பார்த்தா அந்த ஃபீலே வராது, உடனே ஸ்நாக்ஸ் தேட ஆரம்பிச்சிருவோம். சைக்காலஜிலேருந்து குழந்தைங்களோட வளர்ச்சி வரைக்கும் பாருங்க, எல்லாத்துலயுமே எவ்ளோ பெரிய நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்குன்னு.
சோ இதனால வர்ற விளைவுகள் ரொம்ப சீரியஸானவ. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது, ஓவர் ஈட்டிங்னால வெயிட் போடும், சைல்ட்ஹுட் ஒபேசிட்டி, ஃபேட்டி லிவர், ஏன் டைப் 2 டயபெட்டிஸ் வரைக்கும் வர்றதுக்கே இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
ஆக மொத்தம் இந்த முழு பேச்சோட ஒரே ஒரு டேக்அவே என்னன்னா, நீங்க என்ன சாப்பிடுறீங்கிறது எவ்ளோ முக்கியமோ அதை விட முக்கியம் நீங்க எப்படி சாப்பிடுறீங்கிறது தான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் இந்த உரையாடலை முடிக்கிறேன். நீங்க சாப்பிடும்போது உங்க உடம்பு மட்டும்தான் அங்க இருந்து உங்க மூளை அங்க இல்லன்னா நீங்க நிஜமாவே சாப்பிட்டதா அர்த்தமா? யோசிச்சு பாருங்க.